உங்கள் வீட்டு பூஜை அறை இப்படி இருந்தால் நீங்கள் அதிர்ஷ்டசாலி. ரச்சனா வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். பூஜை அறையை பற்றியும் வழிபாட்டு முறைகளை பற்றியும் நாங்கள் பல பதிவுகளை உங்களுடன் பகிர்ந்து கொண்டுள்ளோம். அந்த வரிசையில் இன்று பூஜை அறையில் நாம் கவனிக்க வேண்டிய ஒரு ஐந்து முக்கியமான விஷயங்களை பற்றி தெரிந்து கொள்வோம் வாங்க. பூஜை அறை என்பது ஒரு வீட்டின் முக்கியமான இடம் என்றுதான் சொல்ல வேண்டும். நாம் வாழும் வீடு எந்த அளவிற்கு பெரியதாகவும் அழகாகவும் இருக்கிறதோ அந்த அளவிற்கு நம் வீட்டு பூஜை அறையும் சிறப்பாகவும் மங்களகரமாகவும் இருக்க வேண்டியதும் மிகவும் அவசியமான ஒன்றாகும். அப்படி நீங்கள் வாடகை வீட்டில் இருந்தாலும் கூட முடிந்தவரை உங்கள் வீட்டு பூஜை அறையை சிறப்பாகவும் மங்களகரமாகவும் வைத்து கொள்ளுங்கள். நாம் எப்பொழுதுமே அதிர்ஷ்டசாலியாக இருக்க நமது பூஜை அறையில் நாம் அவசியம் கவனிக்க வேண்டிய ஐந்து விஷயங்களை பற்றி தெரிந்து கொள்வோம். அதில் முதலாவதாக, நமது பூஜை அறை எப்பொழுதுமே நல்ல நறுமணம் வீசும் ஒரு இடமாக இருக்க வேண்டும். நமது வீட்டு பூஜை அறை தெய்வீக நறுமணத்துடன் இருக்க வேண்டும் என்றால் வாசனை நிறைந்த பூக்கள், அதே சமயம் வாசனை மிக்க பத்தி, சாம்பிராணி போன்றவைகளை ஏற்றுவதன் மூலம் நம் வீட்டு பூஜை அறை நல்ல நறுமணம் நிறைந்த ஒரு இடமாக நாம் வைத்து கொள்ள முடியும். இப்படி தெய்வீக நறுமணத்துடன் நமது வீட்டு பூஜை அறை இருக்குமாயின் தீய சக்திகள் நமது வீட்டில் நுழைவதை இதன் மூலம் நம்மால் தடுக்க முடியும். இரண்டாவதாக, நமது வீட்டு பூஜை அறையில் நாம் ஏற்றும் காமாட்சி விளக்காகட்டும் அல்லது குத்து விளக்காகட்டும் இவை எப்பொழுதுமே சுத்தமாகவும் பளிச்சென்றும் இருக்க வேண்டும். அடுத்ததாக, நமது வீடு மற்றும் நமது வீட்டு பூஜை அறையும் ஒட்டடை அன்றாமல் நாம் பார்த்து கொள்ள வேண்டும். குறைந்தது மாதம் ஒரு முறையாவது வீட்டையும் பூஜை அறையையும் ஒட்டடை அண்டாமல் பார்த்து கொள்ள வேண்டியது அவசியம். அப்படி நீங்கள் வீட்டை சுத்தம் செய்கிறீர்கள் என்றால் வெள்ளி, செவ்வாய் மற்றும் விசேஷ நாட்களை தவிர்த்து விடுங்கள். நான்காவதாக, நமது வீட்டு பூஜை அறை இருள் சூழ்ந்து இல்லாமல் நன்கு வெளிச்சமாகவும் அதே சமயம் மங்களகரமாகவும் இருக்கும்படியாக பார்த்து கொள்ளுங்கள். உங்கள் வீட்டின் அமைப்பு மற்றும் உங்கள் வசதிக்கு ஏற்ப பூஜை அறைக்கென தனி ஒரு இடத்தை ஒதுக்கி கொள்ளுங்கள். பூஜை அறையில் எப்பொழுதுமே பயன்படுத்தாத பொருட்களையும் பழைய தட்டுமுட்டு சாமான்களையும் போட்டு வைப்பதையும் தவிர்த்து விடுங்கள். ஐந்தாவதாக, வீட்டில் அதிலும் குறிப்பாக காலையும் மாலையும் மந்திரங்கள் அல்லது தெய்வ பாடல்கள் அல்லது ஏதாவது ஒரு மங்கள ஓசையை ஒலிக்க விட செய்திருங்கள். வெள்ளி மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் குடும்பத்தாரோடு சேர்ந்து கூட்டு பிரார்த்தனை செய்து வாருங்கள். இதன் மூலம் நாம் தப்பான செயல்களில் ஈடுபடாமல் இருக்கவும் நம் குழந்தைகள் தப்பான வழிக்கு செல்லாமலும் தடுக்க முடியும்.
மேலே நாங்கள் கொடுத்த இந்த குறிப்புகள் யாவையும் நீங்கள் முழுமையாக கடைபிடித்து வந்தாலே அந்த பரம்பொருளின் ஆசியானது உங்களுக்கு முழுமையாகவே கிடைக்கப்பெறும். மேலும் நம்பிக்கையோடு இதை பின்பற்றி வாருங்கள். கண்டிப்பாக வாழ்க்கையில் நீங்களும் ஒரு அதிர்ஷ்டசாலியாக மாறுவதை உங்களால் கண்கூடாகவே பார்த்திட முடியும். வாழ்க்கையில் நான் ரொம்பவே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன், எனக்கு எந்த நல்ல விஷயமும் நடப்பதே இல்லை என்று புலம்புவதை விடுத்து இது போன்ற விஷயங்களில் உங்களை ஈடுபடுத்தி கொள்ளுங்கள். கண்டிப்பாக நீங்களும் ஒரு அதிர்ஷ்டசாலிதான். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறோம். மறவாமல் அற சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.